உண்மையாகவும் உறுதியாகவும் நேர்மையாகவும் இருந்த ஒரே ஒரு காரணத்திற்காக பகைவர்களையும் பகைமையையும் சம்பாதித்த ஐயா Sagayam IAS ஊழல்வாதிகளையும் ஊழலையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த காரணத்திற்காக இன்று தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு என்று தனி ஒரு மனிதனாக போராடும் ஐயா Sagayam. Sagayam IAS அவர்களின் உயிரை எப்படியேனும் எடுத்துவிடும் என்று போராடும் ஒரு கும்பல். Sagayam IAS இந்த பேர் வந்து பலருக்கு கேள்விப்பட்டிருக்கலாம், பலர் கேள்விப்படாமல் இருந்திருக்கலாம். இவர் வந்து டிக்டாக்ல ரீல்ஸ் பண்ணல, இல்லை வந்து சினிமாவில் ஒரு மிகப்பெரிய பிரபலமா இல்லை, இல்லை கிரிக்கெட் ஒரு பிளேயராகவும் அவர் இல்லை. ஏன்னா இதையெல்லாம் பார்க்கறதுக்கு மக்களுக்கு நேரம் இருக்கும். ஆனால் இது போல உண்மையாக நேர்மையாக உறுதியாக இருக்கக்கூடிய நபர்களை சந்திப்பதற்கோ இல்லை அவர்களை பற்றி சிந்திப்பதற்கோ மக்களுக்கு நேரம் கிடையாது. அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமும் கிடையாது. ஆனால் கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலத்துக்கு மேலாக நேர்மையாக இருந்த ஒரே ஒரு காரணத்திற்காக மக்களுக்காக உழைத்த ஒரு IAS அதிகாரி இன்று பந்தாடப்படுகிறார். Sagayam IAS அப்படின்றவர் யாருன்னு மக்களுக்கு எப்போ வெகுஜன மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது அப்படின்னா 2012ஆம் ஆண்டு மதுரையில ஒரு கலெக்டர் அப்பாயிண்ட் பண்றாங்க. அது வரைக்கும் மதுரையில வந்து ஒரு கலெக்டர் வர்றாங்க அப்படின்னா அவங்க அவங்களோட சராசரி வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா Sagayam IAS டேபிளுக்கு எந்த ஒரு சின்ன அடிப்படை புகார் வந்தாலும் கூட அதை உடனடியாக இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு IAS அதிகாரி அவர். அப்படி அவரோட டேபிளுக்கு அன்றைக்கு தினம் இந்த மாதிரி வந்து மேலூர் மக்கள் வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, இந்த மாதிரி இங்க கனிம வளங்கள் வந்து கொள்ளையடிக்கப்படுது, இந்த கிரானைட் குவாரியில பல்வேறு முறைகேடுகள் நடக்குது, அது மட்டும் இல்லாமல் நரபலியெல்லாம் கொடுக்குறாங்க, இதை பத்தி நீங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு புகார் கொடுக்குறாங்க. உடனடியாக அவர் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த விஷயத்தை கையில் எடுத்து இதை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு போறாரு. அந்த நேரத்துல மதுரையை சுத்தி இருந்த மக்களுக்கு தெரியும், அவருக்கு மிகப்பெரிய வந்து தொகை கொடுக்குறோம், நீங்க இதுல இருந்து விலகிக்கோங்க, நீங்க வந்து எங்கள்கிட்ட லஞ்சம் பெறுங்க அப்படின்னு சொல்லியும் கூட Sagayam IAS பத்தி தெரியாதனால அவரை போய் அவங்க அப்ரோச் பண்ணாங்க. ஆனா Sagayam IAS எப்போ அவரை வந்து லஞ்சம் கொடுக்கறதுக்குலாம் அப்ரோச் பண்ணாங்களோ அப்பவே அவர் முடிவு பண்ணிட்டாரு, இது வந்து ஏதோ தவறு நடக்குது அப்படின்னு. அவரு இந்த விஷயத்துல ரொம்ப அதிக ஆர்வம் காட்டினாரு. அப்படி இந்த குவாரி விஷயத்துல ஒரு அறிக்கை அவர் தயார் செய்யறாரு. இதை என்னென்ன நடக்குது, இதை வந்து உண்மையிலேயே நேர்மையாக தான் நடத்துறாங்களா, இல்லை வந்து இந்த கனிம வளங்கள் எப்படி சுரண்டப்படுது ஒரு தனியார் நிறுவனத்திலிருந்து அப்படின்னு சொல்லி அவர் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி எல்லாருக்கும் ஆச்சரியப்பட்டு ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை Sagayam IAS அன்றைக்கு தினம் பேட்டி அளிச்சாரு, அறிக்கையும் சமர்ப்பிச்சார். என்னன்னா கிட்டத்தட்ட 16,000 கோடி ரூபாய் வந்து அரசுக்கு வருவாய் வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு இந்த தனியார் குவாரினால, இதை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அந்த அறிக்கையை கொண்டு போய் 2012ஆம் ஆண்டு அதிமுக அரசு இருந்தது. அன்றைய முதலமைச்சர் யாருன்னு நமக்கு தெரியும். அந்த முதலமைச்சரோட டேபிளுக்கு இந்த ஃபைலை கொண்டு போய் அனுப்புறாரு. இந்த மாதிரி வந்து 16,000 கோடி அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு, இவங்க மேல நீங்க கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. அவர் சொன்னது போல கடுமையான நடவடிக்கை அரசு எடுத்துச்சு. யார் மேல எடுத்துச்சு அப்படின்னா அந்த குவாரி நிறுவனர்கள் மேல இல்ல, ஐயா Sagayam IAS மேலேயே இவங்க நடவடிக்கை எடுத்தாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரொம்ப ஆக்கப்பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் ரொம்ப வேகமாகவும் செயல்பட்டு கொண்டிருந்த ஐயா Sagayam IAS தூக்கி இவங்க கோஆப் டெக்ஸுக்கு மாத்தினாங்க. ஆனா Sagayam IAS என்ன பண்ணார் அப்படின்னா, தான் போறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே தெளிவாக சமர்ப்பிச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு அது சம்பந்தமான எல்லா டீட்டெயில்ஸையும் ஒரு ஃபைலா கொடுத்துட்டு போயிட்டாரு. திரும்ப கோஆப் டெக்ஸ்ல போனதுக்கு அப்புறம் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, Sagayam IAS வந்து நீக்கினதே தவறு, நீங்க எப்படி வந்துட்டு ஒருத்தர் நேர்மையா செயல்பட்ட காரணத்துக்காக அவரை வந்து நீக்குவீங்களா, அவரை வந்து பணியிடை மாற்றம் செய்வீங்களான்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேவரான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க ஐயா Sagayam IASக்கு. என்ன கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, எந்த விஷயத்தை அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்காக அவர் தூக்கி எறியப்பட்டாரோ அதே விஷயத்துக்கு அவரை சட்ட ஆணையரை நியமிச்சாங்க. உச்சநீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்புக்கு அரசு எதிர்ப்பு தெரிவிக்குது. இது எந்த உலகத்தை எப்படி நடக்கும்? ஒரு நேர்மையான அதிகாரி நேர்மையா செயல்பட்ட காரணத்துக்காக அவரை தூக்கி எறிகிறாங்க, திரும்பவும் அவருக்கு ஃபேவரா ஒரு தீர்ப்பு வரும்போது அதை எதிர்த்து இவங்க வந்து வாதாடுறாங்க. ஆனா உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லிருச்சு, சட்ட ஆணையர் அவர் தான், அவர் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி இதுக்கு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அறிக்கையை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் வந்து பவருக்கு வந்துட்டதுனால வேகம் எடுத்தாரு ஐயா Sagayam IAS. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நரபலி கொடுக்குறாங்களே, நான் ஏற்கனவே நரபலி கொடுத்த ஒருத்தர் வந்து உங்க சுடுகாட்டில் வந்து புதைச்சிருக்காங்க, அதை வந்து நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்ட இருந்து இவருக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. உடனடியாக அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த சுடுகாட்டுக்கே நேரா போறாரு. அந்த மயானத்துல போய் இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய டீம் எல்லாம் வர சொல்லி உண்மையிலேயே வந்து இங்க அப்படி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏற்கனவே எரிக்கப்பட்டவோ இல்லை வந்து புதைக்கப்பட்ட பிணங்களை எல்லாம் தோண்டுவோம் அப்படின்னு அவர் வர்றாரு. ஆனா காலையில 10 மணிக்கு வர அந்த இடத்துக்கு போறாரு. மெடிக்கல் டீம் வந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி காலை 10 மணில இருந்து மாலை 5 மணி வரைக்கும் ஐயா Sagayam IAS அங்கேயே உட்கார வச்சிருந்தாங்க. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, மாலை 5 மணி ஆயிடுச்சு, 6 மணி ஆயிடுச்சு, இதுக்கு மேல நம்ம பார்க்க முடியாதுங்க ஐயா, நீங்க போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, நம்ம நாளைக்கு வந்து இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா Sagayam IAS அந்த இடத்துல இருந்து நகர்த்துறதுக்கு காவல்துறையை வேலை செய்யுது. இது அவரே பதிவு பண்ணியிருக்காரு பல பேட்டிகள்ல. ஆனா Sagayam IAS என்ன பண்ணார் அப்படின்னா, உண்மையிலேயே பாருங்க, இதுதான் நேர்மையின் உச்சம். அவர் என்ன பண்றாருன்னா, ஒருவேளை நம்மளை அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த குவாரியில அந்த மயானத்துல ஏற்கனவே நரபலி கொடுத்திருந்தா அதை வந்து இவங்க வந்து அந்த சாட்சியங்களை அழிச்சிருவாங்கன்னு சொல்லி ஒரு கட்டில போட்டு அந்த இடத்தையே படுத்திருந்தாரு இரவு முழுக்க. மீண்டும் காலை வந்து அவங்க வந்து அந்த மெடிக்கல் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சு அதுல ஏதோ ஒரு சந்தேகத்தை இருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்திட்டாங்க. இதுல Sagayam IAS இவ்வளவு நேர்மையா செயல்பட்ட காரணத்துக்காக 2014ல இருந்து இன்றைக்கு 2025 இப்போ சமீபத்தில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு வந்து காவல்துறை வந்து இது வரைக்கும் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க, ஆனா காவல்துறை பாதுகாப்பு கொடுத்ததை வந்து இப்போ 2023 தமிழ்நாடு அரசு வந்து வாபஸ் பெற்றுச்சு, ஆனா என்னோட உயிருக்கு இன்று வரை அச்சுறுத்தல் இருக்கு. அது மட்டும் இல்லாம சமீபத்தில் ஒரு சம்மன் அனுப்பப்பட்டது, இந்த மாதிரி வந்து இந்த குவாரி விஷயத்துல நீங்க தானே சாட்சியா இருந்தீங்க, நீங்க வந்து பல இடங்கள்ல வந்து சாட்சி சொல்லணும் அப்படின்னு சம்மன் அனுப்பியிருந்தாங்க காவல்துறையில இருந்து. அப்போ இவர் ஒருவேளை போய் Sagayam IAS வாயை திறந்துட்டார் அப்படின்னா அவர் நேரடி சாட்சியா இருந்ததுனால பல விஷயங்கள் வந்துடும். Sagayam IAS வந்து இதுல இருந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். விலை பேசி பார்த்தாங்க. அவர் விலைக்கு வந்து அவர் லஞ்சத்துக்கோ இல்லை ஊழலுக்கோ ஒரு எதிரான ஒரு மனிதன்ற புரிஞ்சுக்கிட்டவங்க இப்போ அவரோட உயிருக்கு ஏதோ அச்சுறுத்தல் ஏற்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி வேற யாரும் சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஐயா Sagayam IAS சொல்றாரு. இப்போ உடனடியாக 2 நாள்ல காவல்துறை என்ன சொல்லியிருக்குன்னா, உங்களுக்கு போதிய நாங்க பாதுகாப்பு கொடுப்போம், அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா இதுவரை மனம் திறந்து பேசாத ஐயா Sagayam IAS இப்போ எல்லா சேனல்ஸும் உட்காந்து பேட்டி கொடுக்குறாரு. அவர் சொல்றாரு, நான் நேர்மையா இருந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் என்னை இந்த அளவுக்கு வந்து என்னை படுத்தி எடுக்கிறாங்க, நாளைக்கு என்ன வேணாலும் எனக்கு நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து Sagayam IASக்கு நடக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கலெக்டரா இருந்த எனக்கே இப்படி நடக்குது, அப்ப வெகுஜன மக்களுக்கோ இல்ல பொதுமக்களுக்கோ என்ன பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. மக்கள் மேலதான் பல முறை நம்ம வந்து குற்றம் சாட்டணும். என்ன காரணம் அப்படின்னா, எந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில தேவையோ, எந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில அத்தியாவசியமோ அதுல எல்லாம் கவனம் செலுத்தாம வெறும் பொழுதுபோக்குலையும் வேடிக்கைகளுமே நம்ம மக்கள் கவனம் செலுத்துற அளவுக்கு இந்த அரசியல்வாதிகள் நம்மளை தயார் செய்து படுத்திட்டாங்க. நீங்க சினிமா தியேட்டருக்குள்ளேயே போய் முடங்கி கிடக்கணும்னு ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணிடுவாங்க, இல்ல அரசியல்வாதிகளுக்கு அடிமையாவே இருக்குன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணிடுவாங்க. ஒரு நாளும் நீங்க வந்து உங்களை சுத்தி நடக்கக்கூடிய அரசியல் என்ன, அப்பாவிகளுக்கு நடக்கக்கூடிய அநீதிகள் என்ன, இது எதையுமே நம்மளை யோசிக்க விட மாட்டாங்க. இன்னைக்கு ஐயா Sagayam IAS நடக்குது. எத்தனை விஷயங்கள் தான் தமிழ்நாடு மக்கள் வந்து நம்ம கடந்து கடந்து போறது. ஒரு நேர்மையாளனுக்கு இப்படிப்பட்ட விஷயம் நடக்கும்போது அவர் சொல்றாரு, என்னுடைய மாவட்ட ஆட்சியாளர்கள் இருக்காங்க இல்லையா, என்னுடைய இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க கூட எனக்கு வந்து இந்த விஷயத்துல குரல் கொடுக்கல, எல்லாரும் அமைதியா இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஆளும் வர்க்கத்தை வந்து நம்ம பகச்சிக்க வேண்டாம், அதிகார வர்க்கத்தை பகச்சிக்க கூடாதுன்னு அவங்க எல்லாரும் என்கிட்ட பேசுறதுக்கே பயப்படுறாங்க. என் தமிழ்நாடு மக்களும் என் தமிழ் சமூகமும் எப்போது விழித்துக் கொள்ளும் என்று நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு வலியும் வேதனையோட சொல்றாரு. இதே இப்படிப்பட்ட Sagayam IAS என்ற ஒரு மனிதன் வந்து தமிழ்நாடுக்கு கிடைச்ச பொக்கிஷம், உலக தமிழர்கள் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு ரியல் ஹீரோ. ஆனா நம்ம மக்களுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, என்னைக்குமே ரியல் ஹீரோவை கொண்டாடுவோமே தவிர ரியல் ஹீரோவை கொண்டாட மாட்டோம். ஒரு சினிமாக்கு போவோம், படத்தை பார்ப்போம், அந்த படத்துல பேசக்கூடிய டயலாகுக்கு நம்ம ஆரவாரம் எழுப்பி கைதட்டி விசில் அடிப்போம். ஆனா உண்மையிலேயே ஒரு ரியல் ஹீரோ பல மேடைகள் அவர் பேசியிருக்கிறாரு, பல நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்காரு. பிஹைண்ட் வுட்ஸ்ல அவர் வந்து அவார்டு வாங்குறாரு. அப்ப அவர்கிட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்து நீங்க வந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அங்கீகாரமா எதை கருதுறீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, 20 வருஷத்துல 26 டிரான்ஸ்பர் நான் வாங்கியிருக்கேன். ஆனா ஒரு முறை கூட அவங்க என்னைய மாற்ற முடிஞ்சதே தவிர என்னுள் இருந்த நேர்மையை மாற்ற முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாகவும் கர்வத்தோடையும் அவர் பேசினாரு. சொல்லிட்டு அவர் திரும்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய தமிழ் சமூகம் விழிக்க வேண்டும் என்று என்னுடைய தமிழ் சமூகத்துக்காக தான் நான் தொடர்ச்சியாக குரல் கொடுத்தேன். இந்த கனிம வளங்கள் வந்து கொள்ளையடிக்கப்படுதுன்றது கூட நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, நாளைய தலைமுறைக்கு வந்து இந்த காடு மலை இது எல்லாத்தையுமே கடத்தி கொண்டு போக வேண்டியது நம்மளுடைய தலைமுறையின் கடமை. அதை தான் நான் செஞ்சேன். ஆனா நான் தனி மனிதனை போராடினதுனால இது வெகு விரைவாக மக்கள்கிட்ட போய் சேரலை அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாரு. ஒரு அரசியல்வாதி அவருடைய சம்பந்தப்பட்ட இந்த குவாரியோ இல்லை வந்து அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்படி முறைகேடுகள் நடக்கும்போது அதை ஒரு மனுஷன் வெளிச்சத்துக்கு கொண்டு வராரு. அந்த மனிதனை போற்றி கொண்டாட வேண்டியது நமது கடமையா இல்லையா? உடனே எல்லாருக்கும் தோணலாம், அவர் IAS படிச்சார், கலெக்டர் இருக்காரு, அவரோட வேலையை செஞ்சாரு, அவருக்கு வந்து அங்க பகை உண்டாயிருச்சு, அவர் மிரட்டப்படுறாரு, இதுல நம்ம என்ன எழுச்சி பண்ணிட முடியும் அப்படின்னு மக்கள் யோசிக்கலாம். ஒரு நாலே நாலு பேரு மெரினா கடற்கரையில நம்ம போய் உட்காந்தோம்னா ஜல்லிக்கட்டு தடையை நீக்குவாங்க, ஒரு மிகப்பெரிய புரட்சி உண்டாகும் அப்படின்னு நினைச்ச நம்பிக்கையினாலதான் அந்த 4 40 ஆச்சு, 4000 ஆச்சு, 4 லட்சம் ஆச்சு, 4 கோடி ஆச்சு உலகம் முழுவதும். அன்னைக்கு அந்த 4 பேர் அப்படி யோசிக்கல அப்படின்னா இன்னைக்கு ஜல்லிக்கட்டுன்னு ஒண்ணு கிடைச்சிருக்குமான்னு தெரியாது. அப்போ என்ன அப்படின்னா, ஒருத்தர் குரல் கொடுக்கறதை விட ஒவ்வொருத்தரும் குரல் கொடுக்கும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றமும் புரட்சியும் இந்த சமூகத்தில் ஏற்படும். ஐயா Sagayam IAS போன்ற ஒரு தமிழ் பொக்கிஷத்தை நம்ம இழந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா, இதுவரைக்கும் 2 பேரு லாரி ஏத்தி கொல்லப்பட்டிருக்காங்க. என்ன காரணத்துக்காக? இந்த கனிம வளங்கள் கொள்ளையை எதிர்த்து கேள்வி கேட்டதுக்காக. 2 இஸ்லாமியர்கள், ஒருவர் நெல்லை மாவட்டம், இன்னொருத்தர் இதே தென் மாவட்டங்கள் இன்னொரு மனிதரும் கொல்லப்பட்டாங்க. அதுல ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, ஒருத்தர் லாரி ஏத்தி கொல்றாங்க, அந்த லாரி ஏத்தி அவரை கொல்ல முயற்சி பண்ணும்போது உயிர் இருக்குன்னு சொல்லி திரும்பவும் ரிவர்ஸ்ல வந்து திரும்பவும் லாரியை ஏத்தி ஏத்தி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஐயா Sagayam IAS இப்ப மீண்டும் அதை வந்து அடிக்கோடிட்டு பேசுறாரு. இப்படி ஒரு கொடுமை, 2 பொக்கிஷத்தை இழந்துட்டாங்க, அதையே தான் இப்ப நானும் பண்றேன், என்னுடைய உயிருக்கும் அச்சுறுத்தல் இருக்கு. ஆனா இந்த மீடியாவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, இவ்வளவு பெரிய ஒரு தனி மனிதன் அவர் போராடிட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்கறாங்க விஜய்க்கு நீங்க என்ன அறிவுரை சொல்றீங்க அப்படின்னு. அவர் யார் முதல்ல, அவர் எப்பேற்பட்ட விஷயங்களை 20 வருஷமா பேசிட்டு இருக்காரு ஐயா Sagayam IAS. அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கன்றது அறிவு கூட, அடிப்படை அறிவு கூட இல்லாம இந்த ஊடகமும் வந்து இப்பயும் டிஆர்பியை வந்து மேல கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்னு தான் யோசிக்குது. எனவே மக்களுக்கு நாம Sagayam IASஐ நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனாக சொல்றேன், இப்படிப்பட்ட ஒரு நேர்மையாளனை இழந்து விடக்கூடாது. இவர் வந்து தமிழ் சமூகத்துக்குன்னு இல்ல, ஒவ்வொரு தமிழ் இளைஞர்களுக்கும் தேவை. இவர் வந்து ஒரு பிக்கஸ்ட் ரோல் மாடல். இவரோட வாழ்க்கை வரலாறு நம்ம எல்லாருமே படிக்கணுன்றதான் என்னுடைய விருப்பம். ஐயா Sagayam IAS வந்து நம்ம மக்களை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காரு. அவர்களின் இன்னசென்ஸ் என்னன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். நம்ம மக்கள் அப்பாவிகள் அப்படின்னு பல இடங்களில் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இவர்கிட்ட வந்து நீங்க அரசியலுக்கு வரணும், நீங்களாம் களத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து ஒரு முறை பேசும்பொழுது இவர் சொல்லியிருக்காரு, தம்பி இன்னும் நம்ம மக்களை பத்தி உங்களுக்கு தெரியல, நம்ம மக்களுக்கு ரொம்ப நல்லவனா இருந்தா பிடிக்காது, நல்லவர்களை மக்கள் எப்போதுமே கொண்டாட மாட்டாங்க, நீங்க கொஞ்சமாவது ஃபேக்கா இருக்கணும், அதனால அரசியல் எனக்கு செட் ஆகாது, உங்களுக்கு இது செட் ஆகாது, நீங்க எந்த நம்பிக்கையில மக்களை நம்பி இப்படி களத்துக்கு வர்றீங்க, இப்படி தெருவில் இறங்கி நம்மளை கத்த தான் விடுவாங்களே தவிர நம்மளை அங்கீகாரம் செய்ய மாட்டாங்க, ஆனா ஊழல்வாதிகளையும் நேர்மையற்றவர்களையும் இந்த சமூகம் கொண்டாடும் அப்படின்னு ஒரு வலியோடையும் வேதனையும் சொன்னதா சீமானை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு நேர்மையால நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தை பார்த்து எந்த ஒரு விஷயத்திலையும் அவர் ஒரு இடத்துல கூட தன்னுடைய நேர்மையில சமரசம் செஞ்சு கொண்டதே இல்லை. அவர் சமீபத்துல 2 நாள் முன்னாடி ஒரு பேட்டியில சொல்றாரு, 2 பேர் வந்து கனிம வளங்களை எதிர்த்து பேசியதற்காக லாரி ஏத்தி கொல்லப்பட்டாங்க, அவர்களை பார்க்காத கண்டுகொள்ளாத இந்த சமூகத்தை பார்த்து நான் ரொம்ப வருத்தப்படுறேன். பணத்தையும் தங்களுடைய வாழ்க்கையும் நோக்கி ஓடுறாங்க, அது முக்கியம்தான், ஆனா தங்களை சுத்தி நடக்கக்கூடிய அரசியல்களையும் தங்களை சுத்தி நடக்கக்கூடிய அநீதிகளையும் பார்த்து குரல் கொடுக்க வேண்டியது மக்களின் கடமை அப்படின்ற துணியில அவர் பேசியிருந்தாரு. அதே போலதான் இப்ப மக்களுக்கு நாமளும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஐயா Sagayam IAS வந்து இவ்வளவு நேர்மையா இருந்து இன்னைக்கு 20 வருஷத்துல 26 டிரான்ஸ்பர் வாங்கி இன்று வரை அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நேர்மையை இவர்களால் தொடக்கூட முடியவில்லை. அப்பேற்பட்ட மனிதனை பாதுகாத்து இந்த தமிழ் சமூகம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக அவரை கொண்டு வர வேண்டும். அப்போ நம்மளாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, இன்னைக்கு எவ்வளவு டெக்னாலஜி வேர்ல்டு இருக்கு, ட்விட்டர் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, என்னென்னவோ இருக்கு. ஒரு எக்ஸ் தளத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை பத்தி நம்ம போட்டோம், தகவல் போட்டோம் அப்படின்னா அது வந்து நெருப்பு போல பரவிட்டு போகுது. அப்போ ஐயா Sagayam IAS அவர்களுக்கு என்ன அநீதி இப்ப இழைக்கப்படுது, அவருக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கு இப்படின்றத மக்கள் எல்லாருமே பேசணும். குறிப்பா இளைஞர்கள் இதை பற்றி சமூக வலைதளங்கள் ஒரு விவாதம் நடத்தணும், இல்லை இதை பத்தி இந்த தகவல் எல்லாத்தையும் கொண்டு போகணும். கொண்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, வேற வழியே இல்லாம ஐயா சகாயத்தம் அவர்களை பாதுகாக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு இந்த அரசும் சரி இந்த அதிகாரமும் சரி தள்ளப்படும். அதுதான் நம்ம மக்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது. இது போன்ற நேர்மையாளர்களையும் ஐயா Sagayam IAS அவர்களும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவார். அவர் அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருப்பார். அவருக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இருக்காது என்ற நம்பிக்கையை மக்களும் இளைஞர்களும் உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது.